ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த இருட்டான நேரத்தில் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி கதவு திறந்தேங்க. பௌர்ணமி நிலவுல நல்லா ஜெகஜோதியாக இருந்தது. என்னான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். நம்மளுடைய மல்லிகைப்பூ செடி ஜஸ்ட்டு நாங்கள் வந்து கட் பண்ணி விட்டோம் நல்லா வளர்கிறதுக்காக. ஏன்னா போனது நிறையா பூக்கள் பூத்துனால இந்த தடவை ஃபுல்லாக கீழே வரைக்கும் நாங்கள் கட் பண்ணி விட்டோம். அதுக்காக பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூத்து இருக்குன்னு. ஸோ நாங்கள் வந்து மொட்டுக்களை பறிக்கவே மாட்டோம். இது மாதிரி நல்லா பூத்தா தான். அங்கே பாருங்களேன், நேராக பார்த்தீங்களா எவ்வளோ பூக்கள் இருக்குது. இது மாதிரி பூத்தா தான் நாங்கள் பூத்து தலைக்கோ இல்லை வந்து சாமிக்கோ வைப்போம். ஸோ அதுக்காக பாருங்கள், நாளைக்கு காலைல தான் பறிப்பேன். ஆனால் அதுக்குள்ளேயும் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு. என்னால் அந்த சைடு போய் வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் இங்கே பாம்புகள் நடமாட்டமெல்லாம் இருக்குது. அதனால தூரத்துலேருந்தே உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அழகான மல்லிகைப்பூ செடிக்காகவே நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.